அகிலாண்டா, கதையை கேட்டியா? நம்ம ஏரியால அந்த மாடி வீட்டு கருப்பட்டி இருக்கான்ல, அவன் மருமகா நேத்து ராவோட ராவா ஆத்தா வீட்டுக்கு ஓடிட்டாளாம்.
ஐயே, அப்படியாக்கா? இதெல்லாமா நடந்துச்சு? நேத்து ராவுல ஒரே சத்தமாத்தே இருந்துச்சு. என்னன்னு எனக்கு தான் ஒன்றும் தெரியல.
ஆமா அகிலாண்டா, அது இருக்கட்டும், உன் மருமக எப்படி இருக்கா இப்ப? அவளும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு 8 மாசம் இருக்காது. விசேஷம் எதுவும் உண்டா? உன்கிட்ட நல்லா பேசி வாங்கி இருக்காளா?
எனக்கு நான் சொல்ல, எல்லாம் அவர் ராச்சியமாத்தே இருக்கு. உள்ள காலடி எடுத்து வச்சு 8 மாசத்துல இந்த வீட்டையே மாத்தி விட்டாக்கா. என் மைனவன் பின்னாடி பூனைக்குட்டி மாதிரி அலையிறாக்கா. இந்த குடும்பத்துக்கு எடுக்கவே வந்திருக்காக்கா. என் பேச்ச சுத்தமா கேட்க மாட்டா. ஒரு டீ போடுறீனா காப்பி தான் போடுவா, சோறாக்குறீனா பீஸா தான் ஆர்டர் பண்ணுவா. ஒரு பேச்ச கேட்க மாட்டாக்கா. ஒன்னும் சமைக்க தெரியாது. யூடியூப் பார்த்து ஏதாவது சமைக்க கிளம்புவா. அன்னைக்கு நம்ம பட்டினி தான், வாய்க்கு வைக்க ஆகாது. அவளை அடக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியாம கிடந்து அலையேன்.
ஐயா அகிலாண்டா, நீ இம்புட்டு கஷ்டமா படியா? நான் தான் மகளிர் சங்க கூட்ட தலைவியா இருக்கேன்ல, நான் மாமியார்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் நடத்தியேன். அதுக்கு உன்னை கண்டிப்பா கூப்பிட்டு நீ வந்துரு. மருமகளை அடக்குவது எப்படி, அதுதான் அதோட தலைப்பு. நாங்க எல்லாரும் பேசுவோம். உனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கான்.
ஏக்கா, நான் என் மருமக வந்து நிக்கா பின்னாடி. மருமகளே மாமா, இதான் கமலாக்கா. நான் சொல்லியிருக்கேன்ல, நம்ம ஊர்ல மகளிர் சங்க கூட்ட தலைவி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஏ கிளவியலா, மருமகளை ஒழிக்கிறதுக்கு மாநாடா போடுறிய? உங்களை வச்சுக்கிற முடி. கமலா பாட்டி வணக்கம். பாட்டி நல்லா இருக்கியலா? நல்ல மரியாதை தெரிஞ்ச பிள்ளையா இருக்கியம்மா, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிய. ஆமா, உனக்கு காப்பி போட தெரியுமா? போய் பாட்டி காப்பி போட்டு எடுத்துட்டு வாமா பாப்போம். கிழவியலா, மருமகளை ஒழிக்க மாநாடா போட்டிய மாநாடு. இந்த ஏரியாவோட மாமியாரை ஒழிப்பது எப்படி சங்கத்தோட தலைவி நான் தான். இன்னைக்கு நான் போடுற காப்பியை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் கக்கூசிலே கிடக்கணும்.
ஐயோ, வயிற்றுக்கு பண்ணுதே, போட்டு பிறந்ததே.
ஐயோ அகிலாண்டா, எனக்கு வயிற்று ஏதோ கலக்குறாப்புல இருக்கே. அகிலாண்டா எங்கடி போறா? உன் வீட்டுல கக்கூஸ் எங்க இருக்கு சொல்லிட்டு போடி.
அக்கா, வெளியே கொள்ளையில ஒரு கக்கூஸ் இருக்குன்னு போக்கா, நான் உள்ள இருக்க கக்கூஸ்க்கு போறேன்க்கா.
மருமகள் ராக்ஸ், மாமியார் ஷாக்ஸ். எப்படி? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்கா.